ஏன் அன்பு குழந்தையே, உன் மீது நிஜமான அன்பு கொண்டவன் நான். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். புது வருடம் உனக்கு புது வசந்தமே. வா, என் அருகில் வா, என் மடியில் உட்கார்ந்து கொள். என்னுடைய பிள்ளை நீ. நிச்சயமாக உன்னுடைய கவலைகளை எல்லாம் களைவேன். வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகிறது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகிறது. நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். நீ எதற்குமே பயப்படாதே. உனக்கு இந்த வருடம் நிச்சயமாக சாதகமாக தான் இருக்கும், பாதகமாக மட்டும் இருக்காது. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். அப்படி இருக்கையில் உனக்கு பயமே வேண்டாம். எந்த ஒரு காரியம் நடந்தாலும் நடத்தினாலும் அதை பற்றி என்னிடம் சற்று சொல். இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். இப்படியெல்லாம் நான் கூறும் பொழுது நீ சற்று யோசிக்கலாம். அப்பா எப்பவும் போலதான் கூறுகிறார், நல்லது நடக்கும் என்று கூறுகிறார், ஆனால் நடக்கவில்லை. தீயது என்னை விட்டு போகும் என்று கூறினார், ஆனால் போகவில்லை. என்னதான் நடக்கப் போகிறது என்று என் வாழ்க்கையை நானே வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன நடக்கும் என்று எந்த ஒரு காலத்திலும் யுகிக்க முடியாத அளவிற்கு இருக்கிறேன் என்ற உன் புலம்பலை நான் கேட்டு கேட்டு மடித்து விட்டேன். போதும் நீ புலம்பியது எல்லாம். தேவையில்லாமல் இனிமேலும் புலம்பிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு ஆக வேண்டிய காரியத்தை போய் செய்யத் தொடங்கு. நீ நினைத்ததை விட, நீ வேண்டியதை விட நிறைவானதை தான் உனக்கு நான் தருவேன். அப்படி இருக்கையில் எதற்காக தேவையில்லாமல் வருத்தம்?
மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அதே விதத்தில் தான் நானும் அவர்களுக்கு உதவி புரிவேன். அதாவது தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தப்பை நீ செய்துவிட்டாய் என்றால் அது சரியா தவறா என்று நீ யோசிப்பாய். யோசிக்கும் நேரம் உன் மீது நம்பிக்கை வைத்துள்ள சில பேரின் ஞாபகம் உங்களை உறுத்தி உங்களை அழ வைக்கும். இதை உணர்ந்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்வது தவறா சரியா என்று நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? அதற்கு ஏற்றவாறு ஒரு சூழ்நிலை உருவானதால் மட்டும் அது சரியான விஷயம் என்று நீ நம்பாதே. ஏனென்றால் அனைவரும் அப்படித்தான். அப்படி இருக்கையில் எது சரி எது தவறு என்று புரிவதற்குள் நீ அந்த தவறை செய்து முடித்து விடுகிறாய். அதற்கு உண்டான கர்ம வினைகளும் உன்னுடைய பக்கத்தில் சேர்கிறது. அதை கொஞ்சமாவது முடிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நீ புனிதனாக மாற வேண்டும். புனிதனாக என்றால் மிகவும் பெரிய விஷயம்தான். புனிதனாக இருக்க கடுகளவு கூட பொய் கூறவே கூடாது. இருந்தாலும் அந்த அளவிற்கு இல்லை என்றாலும் ஏதோ ஒரு அளவிற்காகவாது நாம் நிச்சயமாக அதை மேம்படுத்த வேண்டும். முடிந்த அளவிற்கு புண்ணியசாலிகளாக இருக்க தொடங்குங்கள். ஏனென்றால் புனிதம் என்பதான அனைவருக்கும் மிகவும் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது. வெகுவான மனோதிடம், மனோபாவம் இவை அனைத்துமே மாற்ற வேண்டும். நீங்கள் ஒரு புண்ணியசாலியாக மாற இவை அனைத்தும் உங்களுக்கு மிகவும் தேவையானவை. அதற்கு மிகவும் தேவை பொறுமை. ஏதாவது ஒரு இடத்தில் செல்லும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் ஒருவர் மூலமாக தவறாக அது நடக்கும் பொழுது அந்த நபரை நினைத்து திட்டி தீர்த்தால் பொறுமையில்லாத தனம்.
புனிதவனாக அடைய முடியாததற்கு அதுவும் ஒரு காரணம் வரும். ஆகையால் முடிந்தவரை யாரையும் மனதால் கூட திட்டாமல் இருக்க யோசியுங்கள். யார் யார் எல்லாம் தேவையில்லாமல் பிறரை சபிக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் நிச்சயமாக வேறு விதமாக மேல்லோகத்தில் கணக்கெடுக்கப்படுவீர்கள் என்பதை யோசித்து செயல்படுங்கள். இந்த உலகம் என்பது மிகவும் சிறிய ஒரு கோள்தான். இதனை மிகவும் ஆபத்தாக நினைத்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரளமாக பேசிவிட்டு போவதால் பிறகு ஏற்படும் பிரச்சனைகள் என்னவென்று தெரியாமல் போய்விடுகிறது. நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொற்களும் மிகவும் பார்த்து பார்த்து உபயோகப்படுத்த வேண்டும். சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி என்று நான் கூறியிருக்கிறேன். அதே போல்தான் ஒரு விஷயத்தை மட்டும் புரிந்து கொள். இந்த உலகத்தில் நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. ஆகையால் இருக்கும் வரையில் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை சந்தோஷமாக வைக்க கற்றுக்கொள். அதற்காக அவர்கள் தீய வழியில் சென்றால்தான் சந்தோஷப்படுவார்கள் என்றால் அந்த வழி தேவையே இல்லை. அந்த வழியில் சென்று சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு இறப்பை தழுவுவதே மேல். ஆகையால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரும் அந்தந்த வார்த்தைகளை மிகவும் சரியாக பார்த்து உபயோகிக்க வேண்டும். சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். ஒரு குடும்பம் சேர ஒரு பொய் தேவை என்றால் தாராளமாக கூறலாம். ஆனால் ஒரு குடும்பம் பிரிந்துவிடும் என்பதற்காக அந்த உண்மையை கூறிவிடக் கூடாது. குடும்பம் என்பது மிகப்பெரிய பல்கலைக்கழகம். யாருக்கும் அவ்வளவு எளிதில் அது நன்றாக அமைந்து விடாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழியான எடுத்துக்காட்டுகளே. ஆகையால் இவை அனைத்துமே நீங்கள் புரிந்து செயல்பட தொடங்கிவிட்டால் வாழ்க்கை என்பது மிகவும் எளிதானது, அழகானது. நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லா நல்ல சுப நிகழ்ச்சிகளும் நடக்க குடும்பம் ஒன்று சேர வேண்டும். என்னை முழுமையாக நம்பு. இது என்னுடைய என்றைக்கு உள்ள சத்தியமான வாக்கு. நீ ஜெயிக்க போகிறாய். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே.
நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளும் சிறிய விதைகள். அந்த விதைகள் நாளை மரமாக விருட்சமடைந்து பல பேருக்கு நிழல் தரும். ஆகையால் எந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுதும் அதை 100க்கு 200 தடவை நன்றாக யோசித்து அந்த விதையை விதைக்கத் தொடங்கு. நல்லது நடக்கும். ஏனென்றால் இன்று உள்ள சிறு சேமிப்பு நாளை பெரிய விஷயத்திற்கு நிச்சயமாக உதவும். அனைத்து வகையிலும் இந்த ஆண்டை முழுவதுமாக நல்ல செயல்களுக்காக பயன்படுத்துங்கள். இப்படிக்கு உன் சாய் அப்பா. அல்லாஹ் மாலிக்.